இந்தியாவின் பல நகரங்களிலிருந்து அமீரகத்திற்கு விமான சேவையை வழங்கி வரும் பட்ஜெட் விமான நிறுவனமான ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் கோடை கால விடுமுறையை முன்னிட்டு கூடுதல் விமானங்களை இயக்க இருப்பதாக அறிவித்துள்ளது. அமீரகத்தில் தற்போது Abu Dhabi, Dubai, Sharjah, Ras al Khaimah, Al Ain உள்ளிட்ட இடங்களுக்கு நேரடி விமான சேவையை வழங்கி வரும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் இந்த அறிவிப்பு அமீரகம் மற்றும் இந்தியா இடையே பயணிக்கும் குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலாவாசிகளுக்கு எளிதான பயண அனுபவத்தை வழங்கும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. அமீரகத்தில் ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை அமீரகத்தில் உள்ள பல பள்ளிகள் கோடை விடுமுறைக்காக மூடப்படும் என்பதால் அமீரகத்தில் குடும்பமாக வசிக்கும் இந்தியர்கள் பலரும் தங்களின் சொந்த ஊர்களுக்கு படையெடுப்பது வழக்கம். எனவே இந்த சமயத்தில் விமான டிக்கெட்டின் விலையும் சாதாரண நாட்களை விடவும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அறிவித்துள்ள இந்த கூடுதல் விமான சேவையின் மூலம் பயணிகள் குறைவான கட்டணத்தில் பறக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஆனது அமீரகம் இந்தியா இடையே வாரந்தோறும் இருபத்தி நான்கு விமானங்களை இயக்க உள்ளதாக கூறியுள்ளது. இதன் மூலம் அபுதாபிக்கு பதினான்கு விமானங்கள் கூடுதலாகவும், துபாய்க்கு நான்கு விமானங்கள் கூடுதலாகவும், ராசல் கைமாவிற்கு ஆறு விமானங்கள் கூடுதலாகவும் வாரந்தோறும் இயக்கப்பட இருப்பதாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஷார்ஜா மற்றும் அல்லைனிற்கு பழைய எண்ணிக்கையிலே விமானங்கள் இயக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.